ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது எதிர் துருவம் கதையின் அடுத்த 2 அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 37. அடுத்து வந்த ஒரு வார நாட்களில் மித்ரா இயந்திரத்தனமாக இயங்கினாள். எந்தவித உணர்ச்சியுமின்றி காலையில் எழுவது, வேலை பார்ப்பது, சாப்பிடுவது, பின் வேலைக்கு கிளம்புவது என்று இருந்தாள். யாரிடமும் அதிகம் பேசக்கூடவில்லை. அவ்வப்போது அவள் நினைவில் வருவது ஒன்றே ஒன்றுதான். அன்று ஒரு நாள் சமையலறையில் தான் நந்தனின் கை வளைவில் கிடந்ததும், அப்போது அவன் பார்வையும், காதல் கலந்த கனிவான கம்பீரமான அந்த பார்வை, அவனுடைய ஆளுமையான அந்த பார்வை, நீ என்னவள் என்று அவளை உணர்த்திய அந்த பார்வை, அதில் நான் அளவு கடந்த காதலை பார்த்தேனே நந்தன், அப்புறம் எப்படி அவள் மனதை போட்டு அலை கழித்தன. நந்தன் தான் ஒவ்வொரு நாளும் முடிந்து அடுத்தடுத்த நாள் ஆக ஆக தவித்து போனான். ஐயோ, நாள் வேகமாக போகுதே, இன்னும் 2 நாள் தானே இருக்கு. உண்மையாகவே மித்ராவுக்கு நிச்சயதார்த்தமா? என் மித்ரா அடுத்தவனுக்கு உரிமையாக போறாளா? அவனால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. செய்வதறியாது திண்டாடினான். அதற்கு தீர்வு தன்னிடம்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் அந்த சந்தோஷ் மீது கோபப்பட்டான். டேய், நீ மட்டும் இப்போ என் முன்னாடி வந்த உன்னை அப்படியே கழுத்தை நெரிச்சு கொலையே பண்ணிடுவேண்டா. என்ன தைரியம் இருந்தால் என் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்க நினைப்பேன். தூ, அடுத்தவன் பொண்டாட்டியை மனசில் நினைக்கிறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? நீ எல்லாம் மனுஷனாடா? மனதிற்குள்ளேயே புலம்பி திட்டி தீர்த்தான் அவனை. அன்று சனிக்கிழமை. மறுநாள்தான் பிரியனுடைய தொழிற்சாலை திறப்பு விழா. அது முடிந்து மித்ரா சந்தோஷ் நிச்சயதார்த்த விழா. அன்று இரவு பிரியன் குழப்பமான மனநிலையில் இருந்தான். படுக்கையறைக்கு வந்தவுடன் மேகாவிடம் கேட்டான், ஏன் மேகா, உனக்கு கொஞ்சம் கூட டென்ஷனாகவே இல்லையா? என்ன சொல்கிறீங்க பிரியன், நான் ஏன் டென்ஷனாக இருக்கணும்? நீ பாட்டுக்கு நாளைக்கு மித்ராவுக்கும் சந்தோஷுக்கும் நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்ட. இவங்க 2 பேரும் என்னடான்னா வாயையே திறக்க மாட்டேங்கிறாங்க. கடைசி வரைக்கும் இப்படியே இருந்தாங்கன்னா என்ன பண்ண போற? என்ன பண்ணுறது, நிச்சயம் பண்ணி வைக்க வேண்டியதுதான். ஏய், என்ன விளையாடுறியா? பிரியன், கூல் மேன், அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. உண்மை வெளியே வந்து தான் ஆகணும். வெயிட் பண்ணுங்க. விடிஞ்சா நாம் அங்கே போகணும். நீ பாட்டுக்கு வெயிட் பண்ண சொல்லிட்டுருக்க, எப்போ வரைக்கும்? பிரியன், ஏன் அவசரப்படுறீங்க இப்படி? நீ அன்னைக்கு என்ன சொன்ன? நாமளா அவங்களுக்கு விவாகரத்துன்னு பேச்சு எடுத்தாலே போதும், அவங்க பதறி போய் அதெல்லாம் வேணான்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேன். அப்படி அவங்க சொல்லலைன்னா அடுத்ததாக இந்த என்கேஜ்மெண்ட் பிளானை சொல்லுவோம், கண்டிப்பாக அதில் உண்மையை ஒத்துப்பாங்கன்னு சொன்னேன். அவங்க இவங்க என்னடான்னா எதுக்குமே மசியலை.
இதோ நாளைக்கு நிச்சயதார்த்தமே கூட நடந்துடும் போல. பிரியன், நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையா அவங்க ரெண்டு பேர் முகத்தையும்? மித்ராவுக்கு அழுது அழுது முகமே வீங்கி இருக்கு. நந்தன் இஞ்சி தொன்ன குரங்காட்டம் என்ன செய்யறதுன்னு புரியாமல் இந்த தத்தளிச்சிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் மனசுக்குள்ள ஒருத்தர் மேலே ஒருத்தர் அவ்வளவு காதல் வச்சிருக்காங்க. ஆனால் அதை வெளியே வாயை திறந்து ஒத்துக்கிறதுக்கு தான் அவ்வளவு ஈகோ. நான் மொத சொல்கிறதா நீ மொத சொல்கிறதான்னு. இவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் சரிப்பட்டு வருவாங்க. நீங்கள் பயப்படாதீங்க பிரியன், கண்டிப்பாக இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது. ஒருவேளை ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் இங்கேருந்து ஓடி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏதாச்சும் ஒன்று நடக்கும். நீங்கள் தைரியமாக இருங்க. அப்படியா சொல்கிற? Yes, definitely. ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தைரியம்தான் மேடம். இருவரும் சிரித்தார்கள். மறுநாள் பொழுது புலர்ந்தது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனக்குழப்பத்துடன் விழாவுக்கு போக தங்களை தயார்படுத்தி கொண்டிருந்தனர். மேகா நீல வண்ண நிறத்தில் இருந்த ஒரு அழகான பட்டுப்புடவை கையில் எடுத்துக்கொண்டு மித்ராவிடம் வந்தாள். மித்து, இந்தாடி, இன்னைக்கு உன்னோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக ஒரு பட்டு சேலை புதுசாக வாங்கினேன். இந்த கலர் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதான் உனக்கு பிடிச்சதா பார்த்து வாங்கினேன்டி, இந்தா கட்டிக்கோ. அவளும் மறுப்பேதும் கூறாமல் மேகா தந்த புடவையை கையில் வாங்கினாள். சரி, கட்டிட்டு சீக்கிரம் வாடி, புடவை பிடிச்சிருக்காடி உனக்கு? ம், தலையாட்டினாள். சாவி கொடுத்த பொம்மையை போன்று கதவை தாளிட்டு கொண்டு புடவையை மாட்டினாள். எவ்வளவு கட்டுப்படுத்தியும் அவளால் கண்களில் வழிந்த கண்ணீரை மட்டும் நிறுத்த முடியவில்லை. துடிக்கும் இதயம் அப்படியே நின்றுவிடக் கூடாதா என்று இருந்தது அவளுக்கு. புடவை கட்டிக்கொண்டு எளிமையான அலங்காரத்துடன் வெளியே வந்தாள். அவளை பார்த்த நந்தன் அவளுடைய அழகில் மயங்கி அப்படியே நின்றுவிட்டான். இந்த அழகு தேவதையை நான் மிஸ் பண்ணணுமா? மிஸ் பண்ண போறேனா? இவ்வளோ நாள் என் பக்கத்திலே இருந்தும் எனக்கு அவளை ஆராதிக்க தெரியலையே. எந்த கஷ்டமும் இல்லாமல் கையில் கிடைச்ச இந்த சொர்க்கத்தை தான் நான் தவற விட போறேனா? ஊமையாக அழுது கொண்டிருந்தான். நால்வரும் ஒரு வழியாக தயாராகி 8 மணிக்கெல்லாம் வீட்டிலிருந்து கிளம்பினர். திறப்பு விழாவுக்கு பிரியனுடைய வியாபார நண்பர்கள் நிறைய பேர் வருகை தந்திருந்தனர். சிறிது நேரத்தில் அங்கு சந்தோஷம் வந்து சேர்ந்தான். பிரியனும் மேகாவும் அவனை வரவேற்றனர். நந்தன் அவனை பார்த்ததும் முகத்தை திருப்பிக் கொண்டான். அவன் முகமெங்கும் கோபத்தில் சிவந்திருந்தது. மித்ராவுக்கு அவனை பார்த்ததும் படபடப்பாக இருந்தது. சந்தோஷ் பிரியன் மேகாவிடம் பேசிவிட்டு நேராக மித்ராவிடம் வந்தான். ஹாய் மித்து என்றான் உற்சாகமான சிரிப்புடன். ஹாய், மெலிதாக சிரித்தாள் மித்ரா. மித்து, உன் முகம் ஏன் டல்லா இருக்கு? Are you okay? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஐ ஆம் ஓகே. ஸோ மித்து, நமக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட், உனக்கு இதில் ஹாப்பி தானே? ம், ஒற்றை வார்த்தையில் பதில் கூறிவிட்டு தன் பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள் மித்ரா. கடவுளே, எப்படியாவது என்னை காப்பாற்று இதிலிருந்து. எனக்கு இதில் இஷ்டமே இல்லை. இந்த ஜென்மத்தில் எனக்கு புருஷன்னா அது நந்தன் மட்டும்தான். அந்த இடத்துல வேற யாரையும் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை. சந்தோஷ் கூட ஐயோ, கற்பனை பண்ணுறதுக்கு கூட எனக்கு அசிங்கமாக இருக்கே, நான் என்ன பண்ண போகிறேன்?
மித்து சந்தோஷ் குரல் கேட்டு கலைந்தாள். என்னவென்பது போல் பார்த்தாள். You look so beautiful. Santhosh அப்படி கூறியதும் அவளுக்கு உடம்பெல்லாம் கூசியது. அந்த இடத்தில் நிற்கக்கூட பிடிக்காமல் அங்கிருந்து அகன்றாள். சரியாக 10 மணிக்கு திறப்பு விழா இனிதாக நடந்தேறியது. பிறகு குத்துவிளக்கேற்றி பூஜை நடந்தது. பிரியன் தன்னுடைய வியாபார வாடிக்கையாளர்களிடம் சிறிது நேரம் தன்னுடைய தொழில் சம்பந்தமாக உரையாடி கொண்டிருந்தான். பின்னர் வந்தவர்களுக்கு ஸ்நாக்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து உபசரித்தனர். வந்தவர்கள் ஒவ்வொருவராக புறப்பட்டு செல்ல ஆரம்பித்தனர். பிரியனின் நெருங்கிய நண்பர்கள் மட்டும் ஒரு 4-5 பேர் நிச்சயதார்த்த விழாவிற்காக அங்கேயே இருந்தனர். அந்த நேரத்தில் சந்தோஷின் நண்பர்கள் சிலரும் வந்துவிட்டனர். நந்தனுக்கும் மித்ராவுக்கும் இதயம் தாறுமாறாய் எகிறிக் கொண்டிருந்தது. ஒரு அரை மணி நேரம் சென்றதும் நிச்சயதார்த்த விழா துவங்கியது. நடுவில் 2 இருக்கைகள் போட்டு அதில் சந்தோஷையும் மித்ராவையும் அமரச் செய்தாள் மேகா. பார்வையாளர்கள் ஒரு சிலர் மட்டுமே என்றாலும் அனைவரும் அவர்களை சுற்றி இருக்கைகளில் அமர்ந்திருந்தனர். மோதிரம் மாற்றிக்கொள்வதற்கு முன்னேற்பாடாக சந்தோஷ் தன் சார்பில் 2 மோதிரங்களை அவனே கொண்டு வந்திருந்தான். அதை கொண்டு வந்து இருவரிடமும் கொடுத்தாள் மேகா. சந்தோஷ், நீ மொத மித்ரா கைக்கு போடு, அப்புறம் மித்ரா உனக்கு போடுவா என்று அவர்களிடம் கூறிவிட்டு சிரித்துக்கொண்டே பிரியன் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். அனைவரும் கைத்தட்டி கொண்டிருந்தனர். மித்ரா என்ன செய்வதென்று புரியாமல் பயத்துடனும் அதிர்ச்சியுடனும் செய்வதறியாது இருந்தாள். சந்தோஷ் மித்ராவின் கைகளை தன் கைகளால் பற்றி கொண்டான். மித்ரா பயத்துடன் கைகளை பின்னுக்கு இழுத்து கொண்டாள். பயப்படாத மித்ரா கூறிக்கொண்டே அவளுடைய கைகளை ஏந்தி கொண்டு மோதிரம் மாட்டுவதற்கு விரல்களை பற்றினான். நந்தன் திகைத்தான். என் பொண்டாட்டி கையை பிடிச்சிருக்கானே, மோதிரம் மாட்டிருவானோ? சந்தோஷ் மித்ரா விரலில் மோதிரம் மாட்டுவதற்கு அருகில் கொண்டு சென்றான். மோதிரம் மாட்ட எத்தனிக்கும் போது ஸ்டாப் it என்று கத்திக்கொண்டே வேகமாக ஓடி வந்தான் நந்தன். சந்தோஷ் கையில் இருந்த மோதிரத்தை தட்டிவிட்டான். அது தூர எங்கோ சென்று விழுந்தது. பிறகு சந்தோஷை தன் பக்கம் திருப்பி தன் கையால் அவன் கன்னத்தில் பலாரென அறைந்தான். அந்த அடியில் கண்களில் பூச்சி பறக்க நிலை குலைந்து போய்விட்டான் சந்தோஷ். அவ ஏன் பொண்டாட்டிடா கத்தினான் நந்தன். மித்ராவின் முகத்தில் சந்தோஷம் பரவி அது புன்னகையாய் மாறியிருந்தது. இறுதி அத்தியாயம். நந்தன் கன்னத்தில் கொடுத்த அடியில் கதிகலங்கி போய் நின்றிருந்தான் சந்தோஷ். அவ ஏன் பொண்டாட்டிடா என்றவனை மகிழ்ச்சி பொங்க பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் மித்ரா. சபையில் உள்ள அனைவருமே சிறிது நேரம் திகைத்து சிலையாகிவிட்டனர். பிரியனும் மேகாவும் கூட நந்தனின் இத்தகைய கோபத்தை எதிர்பார்க்கவில்லை. ஆதலால் அவர்களும் ஸ்தம்பித்து விட்டிருந்தனர். நந்தனேதான் மீண்டும் அதே கோபத்துடன் சந்தோஷை பார்த்து கூறினான்.
அவ ஏன் மித்துடா? கட்டின புருஷன் நான் ஒருத்தன் இங்கே நிற்கிறேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் என் கண்ணு முன்னாடியே அவளுக்கு மோதிரம் மாட்ட போவேன். தொலைச்சுடுவேன் தொலைச்சு. அவனுடைய இந்த கத்தலில் பாவம் சந்தோஷ் அரண்டு போய்விட்டான். பரிதாபமாக பார்த்தான் மேகாவை. அவள் கண்களாலேயே அவனிடம் சாரிடா என்று கெஞ்சி கொண்டிருந்தாள். பிறகு நந்தன் மித்ரா பக்கம் திரும்பினான். அவளுடைய கண்களை நேராக பார்த்து மித்து நடுங்கும் குரலில் அழைத்தான். ஏன் மித்து, என்னை விட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? நான் உனக்கு வேணாமா மித்து? கலங்கிய குரலில் கேட்டான். மித்துவுக்கும் கண்கள் கலங்கியது. நந்தனே தொடர்ந்தான். ஆனால் நீ எனக்கு வேணும் மித்து, நீ எனக்கு வேணும்டி, என்னை விட்டு போயிடாத ப்ளீஸ். நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா? I love you Mithu. உன் சண்டை இல்லாமல் உன் குரல் கேட்காம என்னால் இருக்கவே முடியாது மித்து, ப்ளீஸ் டி. அவளை கெஞ்சும் விழிகளால் பார்த்தான். அவனுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்க கேட்க உருகி போனாள் மித்ரா. நந்தன், இந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன். நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது நந்தன். எனக்கும் நீங்கள் தான் வேணும், நீங்கள் மட்டும்தான் வேணும் Nandan. Yes, I love you. கடைசி வார்த்தைகளை வெட்கத்துடன் சொல்லி முடித்தாள். ஹேய், நிஜமாவா சொல்கிற? I am happy Mithu, I am lucky. அதற்கு மேல் பொறுக்காமல் அவளை இழுத்து அணைத்து கொண்டான். மித்ராவும் சென்று அவனுடைய அந்த அணைப்புக்குள் அடங்கி போனாள். இருவருக்கும் மனதில் சந்தோஷம், மனநிறைவு, நிம்மதி என்று எல்லா உணர்வுகளும் ஒருங்கே நிரம்பி வழிந்தன. பிரியனும் மேகாவும் ஆனந்தத்துடன் ஒருவரை ஒருவர் கை குலுக்கி கொண்டனர். பிறகு மேகா காதல் பரவசத்தில் மூழ்கியிருந்த ஜோடியை பார்த்து உற்சாகம் மிதக்க மெதுவாக தன் கைகளை தட்ட ஆரம்பித்தாள். பிரியனும் அதில் சேர்ந்து கொண்டான். அங்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அத்தனை பார்வையாளர்களும் அந்த கைத்தட்டலில் கலந்து கொண்டனர். சத்தம் கேட்ட மித்ரா வெட்கத்துடன் நந்தனிடமிருந்து விலகினாள். அப்போது திடீரென hello mister Nandan and Mrs Nandan என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. குரல் வந்த திசையை ஆச்சரியமாக பார்த்தனர் நந்தனும் மித்ராவும். ஒரு அழகான இளம் பெண் அவர்கள் அருகில் வந்தாள். ஏன் சார், இவங்க உங்கள் பொண்டாட்டின்னு உங்களுக்கு இவர் மோதிரம் போட வர்றப்ப தான் தெரிஞ்சதா? அது வரைக்கும் உங்களுக்கு பொண்டாட்டின்றது தெரியவே இல்லையா? இல்லை மறந்துட்டீங்களா? உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட உங்கள் காதலை சொல்ல இப்போ தானே உங்களுக்கு நேரம் கிடைச்சது. இவ்வளோ நேரம் என்ன சார் பண்ணீங்க? இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தா அவர் மோதிரம் போட்டே இருந்திருப்பார். வேடிக்கை பார்த்துட்டே பேசாமல் இருக்கீங்க. எனக்கே கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. நந்தன் பதில் கூற தெரியாமல் முழித்து கொண்டு நின்றான். யார் இந்த பொண்ணு? இவ ஏன் டென்ஷன் ஆகணும்? யோசித்து முடிப்பதற்குள் சந்தோஷ் அந்த பெண்ணின் அருகில் வந்து அவளுடைய தோளை பிடித்து, கமான் பேபி, கூல், அப்படியெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது என்று கூறினான். இல்லை சந்தோஷ், நீங்கள் மித்ரா கையை பிடிச்சு மோதிரம் போட போகிறப்ப தான் இந்த ஆள் வந்தார். லேட் பண்ணதும் இல்லாமல் உங்களை அடிக்க வேற செய்கிறாரு. This is too much Santhosh.
நந்தனும் மித்ராவும் அங்கு என்ன நடக்கிறது என்பதே புரியாமல் அந்த பெண் பேசுவதை குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அதற்குள் பிரியனும் மேகாவும் கூட அவர்கள் அருகில் வந்துவிட்டனர். சந்தோஷ் அந்த பெண்ணின் கையை பிடித்து சமாதானம் செய்தான். பிறகு நந்தனையும் மித்ராவையும் பார்த்தான். அப்புறம் மித்ரா, this is Sheeba, என்னோட வருங்கால மனைவி. என்ன சொல்கிற சந்தோஷ்? எஸ் மித்ரா, போன மாதம்தான் எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்தது. அப்படின்னா இவ்வளோ நேரம் நடந்தது எல்லாமே நாடகண்டி, மேகா தான் முந்திக் கொண்டு பதிலளித்தாள். என்னது நாடகமா? நந்தனும் மித்ராவும் ஒரு சேர கேட்டனர். ஆமாம், உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க எங்களுக்கு வேற வழி தெரியலை. உங்கள் வாயிலிருந்து இந்த வார்த்தை கொண்டுறதுக்குள்ள அப்பப்பா, ஆனாலும் ரொம்ப தாண்டி பண்ணிட்டீங்க நீங்கள் ரெண்டு பேரும். மனசில் ஆசையை வச்சுக்கிட்டு அதை ஒத்துக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆடி. அவளை தொடர்ந்து பேச ஆரம்பித்தான் பிரியன். அதில் பாவம் சந்தோஷுக்கு அடி வேற. சாரோட பொண்டாட்டியாம்ல, சாருக்கு அது இப்போ தான் தெரிஞ்சதாக்கும். சாரிடா, நந்தன் பரிதாபமான குரலில் கேட்டான். என்கிட்ட எதுக்கு கேட்குற? அதோ கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல் உங்ககிட்ட அடி வாங்கிட்டு நிற்கிறாரு பாரு, அவர்கிட்ட சாரி சொல்லு. சாரி சந்தோஷ், தப்பு என் மேலே தான். அவசரப்பட்டு உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க மேடம், நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்க. சந்தோஷிடமும் அவனுடைய வருங்கால மனைவியுமான ஷீபாவிடமும் மன்னிப்பு கேட்டான் நந்தன். It's okay sir, எப்படியோ நீங்களும் மித்ராவும் ஒன்று சேர்ந்தீங்கல்ல, அதுவே போதும். என் ஃப்ரெண்டு மித்ராவுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? நோ ப்ராப்ளம் சார், சந்தோஷ் பெரிய மனதுடன் கூற, சாரிடா சந்தோஷ், சாரி ஷீபா, மித்ராவும் உண்மையான வருத்தத்துடன் கூறினாள். It's okay Mithu, விடு. அது சரி, அப்படின்னா இது எல்லாமே நாடகமா? ஒன்ன சந்தோஷை அடிக்கச் சென்றாள் மித்ரா. ஏய் நான் இல்லடி, இது எல்லாமே பிளான் பண்ணது மேகா தான், நான் வெறும் கருவி தான். ஸோ நீ கேட்குறதா இருந்தால் அவளை தாண்டி கேட்கணும். சந்தோஷ் இப்படி கூறியவுடன் மேகாவை முறைத்து பார்த்தாள் மித்ரா. என்னடி முறைக்கிற, வேற என்ன பண்ண? எல்லாம் உங்கள் ரெண்டு பேரால தான். இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த நந்தன் பிரியன் மேகாவிடம் வந்தான். Thanks Megha, தேங்க்ஸ்டா பிரியன், என் மித்துவை என்கிட்ட சேர்த்ததுக்கு ரொம்ப thanks. பிறகு மித்ராவிடம் வந்தான். அவனுக்கு சந்தோஷத்தில் தலைகால் புரியவில்லை. மித்ராவை கைகளில் அள்ளி கொண்டான். தட்டாமாலை போல் சுற்றினான். I love you D பொண்டாட்டி என்று கத்தினான். யோ என்னங்க இதை, விடுங்க விடுங்க. நெளிந்து கொண்டே அவளிடம் இருந்து இறங்கினாள் மித்ரா. நாணத்தில் அவள் முகம் சிவந்து விட்டிருந்தது. பிறகு வந்தவர்களை கவனித்து மதிய விருந்துக்கு அழைத்துச் சென்றான் பிரியன். ஏ மேகா, இன்னும் 3 மாசத்துல நீங்கள் ஊருக்கு போறீங்கல்ல, அப்போ நாங்களும் வர்றோண்டி, எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு, சந்தோஷத்துடன் கூறினாள் மித்ரா. கண்டிப்பாடி, நானே சொல்லணும்னு இருந்தேன், நீயே சொல்லிட்ட. இந்த சந்தோஷமான விஷயத்த உங்கள் அம்மா கிட்ட நீயே நேரில் வந்து சொல்லு. மேகா கூறிக்கொண்டிருக்கும் போது, அப்போ நானு என்னையும் கூட்டிகிட்டு போங்கடி ப்ளீஸ், புது குரல் கேட்டது. அனைவரும் ஆச்சரியமாக திரும்பி பார்த்தனர். அங்கு நின்றிருந்தது யாத்ரா.
என்ன கூட்டிகிட்டு போக மாட்டீங்களாடி உங்ககிட்ட உங்களோட? கெஞ்சும் குரலில் மீண்டும் கேட்டாள். இப்போது மித்ராவும் நந்தனும் அவளை பார்த்த பார்வையில் கோபம் இல்லை, மாறாக மகிழ்ச்சிதான் தெரிந்தது. மேகா அவளை அங்கு எதிர்பார்த்தது போல் வரவேற்றாள். வாடி யாத்ரா, நீ இல்லாமையா? நீ தான் எங்களோட வரத்தான் போற. யாத்ரா மித்ராவிடம் வந்தாள். சாரிடி மித்ரா, சாரி நந்தன், என்னால் தான் இவ்வளோ குழப்பமும். I am extremely sorry என்று கூறினாள். ஆனால் நான் உங்களுக்கு thanks தான் சொல்லணும் யாத்ரா. அன்னைக்கு மட்டும் நீங்கள் அப்படி பண்ணலைன்னா என் மித்ரா எனக்கு கிடைச்சிருக்க மாட்டா. இந்த மாதிரி ஒரு தேவதையை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். So thank you so much. ஆமாடி யாத்ரா, அவர் சொல்கிறது கரெக்டு தான். உன்னால தான் எனக்கு நந்தன் கிடைச்சாரு. Thanks D. பயப்படாத, அம்மா அப்பா கிட்ட பேசி அவங்க கூட உன்னை சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு, சரியா? ரொம்ப thanks D. அது சரி, யாத்ரா இங்கே வருவான்னு உனக்கு தெரியுமாடி மேகா? தெரியும், அதுவும் நாங்கள் போட்ட நாடகத்தில் ஒரு பார்ட்டு தான். அன்னைக்கு யாத்ரா உங்கள் வீட்டுக்கு வந்தாளே, அதுவும் என் பிளான் தான். நானும் பிரியனும் அன்னைக்கு ஒரு நாள் ஷாப்பிங் போயிருந்தப்ப அங்கே தான் யாத்ராவை பார்த்தோம். அவகிட்ட எல்லா விவரத்தையும் சொன்ன உடனே உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுல எனக்கும் பொறுப்பு இருக்குன்னுட்டு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் நான் பண்ணுறேன்னு அப்போவே எங்களோட சேர்ந்துட்டா. ஓ, இவ்வளோ நடந்திருக்கா, நீ பெரிய ஆள் தாண்டி என்று கூறிய மித்ரா, ரொம்ப thanks D Megha, நீ வரலன்னா நிஜமாவே நாங்கள் இந்நேரம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கம் இருந்திருப்போம் என்று மனம் நெகிழ கூறினாள். ஏ எதுக்குடி thanks, நீ என் ஃப்ரெண்டுடி, நீ சந்தோஷமாக இருக்கிறது தான் எனக்கும் சந்தோஷம். அதுக்கு எத்தனை நாடகம் வேணாலும் போடுவேன். அனைவரும் கலகலவென சிரித்தனர். அன்று இரவு நந்தனும் மித்ராவும் தங்கள் அறைக்குள் வந்ததும் உடனே ஆரம்பித்தாள் மித்ரா. ஏன் நந்தன், இன்னும் ஒரு செகண்ட் போயிருந்தா கூட சந்தோஷ் என் கையில் மோதிரம் மாட்டியிருப்பாரு. அது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள்? அவன் மோதிரம் போடுறதை வேடிக்கை பார்க்க வாங்க வந்தீங்க? ஏன் அது வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அவன் மோதிரம் மாட்டுறதை வேடிக்கை பார்த்து தானே இருந்த? உங்கள் வாயிலிருந்து I love யூன்னு வர்றதுக்கு இத்தனை ஈகோவா உங்களுக்கு? ஏன் உனக்கு மட்டும்தான் ஈகோ கொஞ்சமாவா இருக்கு? I love யூன்னு மொதல் நீ சொல்லியிருக்க வேண்டியது தானே? ஏன் நீங்கள் தானே என்னை மொதல் வேணான்னு சொன்னீங்க? நீ என் பொண்டாட்டியே இல்லைன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அப்போ நீங்கள் தான் மொதல் சொல்லணும். அவள் பேசுவதையே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நந்தன் சட்டென்று அவளை அணைத்து அவள் பேச்சை நிறுத்தினான். அங்கு ஒரு இனிமையான காதல் காவியம் நடந்தேறியது. இந்த சண்டையை தாண்டி நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். நானும் தான் நந்தன், நீங்கள் சண்டை போடாமல் எனக்கு பிடிக்கவே இல்லை. இனிமேல் டெய்லி நீ பாவக்காய் ஜூஸ் போட்டு கொடுத்தா கூட எனக்கு ஓகே, நான் குடிக்கிறேன். ஆனால் என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதேடி மித்து. சரிங்க மாமா. இருவரும் ஒருவரை ஒருவர் குறுகுருவென்று பார்த்து கொண்டிருக்க அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் இருவரும் கலகலவென நகைத்தனர். அவர்களுடைய சிரிப்பு சத்தம் அந்த அறையெங்கும் எதிரொலித்தது. கதை இனிதே நிறைவுற்றது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடிச்சிருந்ததா? கண்டிப்பாக ரசித்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நந்தன் மித்ரா ஜோடியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதையை உங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்து ஒரு நல்ல கதையோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.